நமது மீனம் ராசிக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். சனி ஒன்றாவது வீட்டில் அமைந்திருப்பது ஒரு தீவிரமான, ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான நபரைக் குறிக்கிறது. இந்த இடம் பெரும்பாலும் தங்கள் வயதுக்கு அப்பால் முதிர்ச்சியடைந்த, பொறுப்புகளை உடனடியாக ஏற்றுக்கொள்ப மற்றும் ஒரு அடிப்படையான மற்றும் நடைமுறை கண்ணோட்டத்துடன் வாழ்க்கையை அணுகும் ஒரு நபரைக் குறிக்கிறது. பன்னிரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது வாழ்க்கையின் மாய, ஆன்மீக மற்றும் மறைக்கப்பட்ட அம்சங்களில் ஈர்க்கப்படும் ஒரு நபரைக் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு ஆன்மீகத்தில் வலுவான ஆர்வம், வெளிநாட்டுப் பயணம் மற்றும் தனிமை அல்லது பற்றின்மைக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கும். இது தூக்கம் தொடர்பான சவால்கள், உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் தப்பிக்கும் போக்கு ஆகியவற்றையும் கொண்டு வரக்கூடும். ஆறாவது வீட்டில் கேது இருப்பது நேர்மறையான மற்றும் சவாலான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இது பெரும்பாலும் கடந்த கால கர்மா, சேவை மற்றும் குணப்படுத்துதலுடன் தொடர்புடையது. இது தடைகளை கடக்க ஒரு வலுவான உந்துதலைக் குறிக்கலாம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பொருள் வெற்றிக்கான ஆற்றலைக் கொண்டுள்ளது. இருப்பினும், இது ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் தொழில் தொடர்பான சவால்களையும் ஏற்படுத்தக்கூடும். நான்காவது வீட்டில் குரு இருப்பது பொதுவாக குடும்பம், வீடு மற்றும் ஆன்மீக விஷயங்களுடன் வலுவான தொடர்பைக் கொண்ட மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையைக் குறிக்கிறது. இது செல்வம், நில சொத்து மற்றும் தாயுடனான வலுவான பிணைப்பையும் குறிக்கலாம். இருப்பினும், தனிநபரின் பிறப்பு ஜாதகம் மற்றும் பிற கிரக தாக்கங்களைப் பொறுத்து குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடும். சூரியன் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால், அது படைப்பாற்றல், சுய வெளிப்பாடு மற்றும் காதல் உறவுகளுக்கு வலுவான முக்கியத்துவத்தைக் குறிக்கிறது. இந்த இடம் இயற்கையாகவே கலை நோக்கங்களில் நாட்டம் கொண்ட, சமூகமயமாக்கலை ரசிக்கும் மற்றும் குழந்தைகள் மீது ஆசை கொண்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. இருப்பினும், பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பிற கிரக அம்சங்கள் மற்றும் இணைப்புகளைப் பொறுத்து குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடலாம். வது வீட்டில் செவ்வாய் இருந்தால், அது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் வலுவான, உணர்ச்சிவசப்பட்ட மற்றும் நிலையற்ற தன்மையைக் குறிக்கலாம். இது ஒரு துடிப்பான, சுதந்திரமான மற்றும் ஒருவேளை சற்று வாதப்போக்குடைய வாழ்க்கைத் துணையைக் குறிக்கலாம், மேலும் இது திருமணத்தில் தாமதங்கள் அல்லது தடைகளுக்கும் வழிவகுக்கும். இருப்பினும், ஏழாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் விளைவுகள் ஜாதகத்தின் பிற அம்சங்களைப் பொறுத்து மாறுபடும், மேலும் இது எப்போதும் எதிர்மறையான இடமாக இருக்காது.